அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இரவச்சம், kural எண் 1066. ஆவிற்கு நீரென்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல். ஒரு பசுவிற்கு நீர் வேண்டும் என்று போய் மற்றவர்களிடம் பிச்சை கேட்டால் கூட இந்த நாக்கு இருக்கு இல்லைங்களா, நாக்கு, அதற்கு இழிவானது இந்த பிச்சை கேட்பதை விட வேறொன்று இல்லை. There is nothing which is more disgraceful for the tongue when it is asking for the begging, even though the begging is done for the water for the cows. இதற்கு என்னுடைய துழிப்பா, விலங்கிற்கு குடிநீர் கேட்பது என்றாலும் அது நாக்கிற்கு அவமானம். விலங்கிற்கு குடிநீர் கேட்பது என்றாலும் அது நாக்கிற்கு அவமானம். அந்த காலத்துல எங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கெல்லாம் போகும்போது வெளியில ஒரு கழிநீர் பானை, கழிவு நீர் பானை என்று ஒன்று இருக்கும். அதுல என்ன பண்ணுவாங்க, அந்த அரிசி உளுந்து இதெல்லாம் வடிச்சு அந்த கஞ்சியெல்லாம் கொண்டு வந்து அதுல ஊத்திடுவாங்க. யார் மாடு வச்சிருக்காங்களோ அவங்க பக்கத்துல இருப்பாங்க. அவங்க வீட்டுல இருந்து வந்து அந்த கழிவு நீர் எடுத்துட்டு போய் மாட்டுக்கு கொடுப்பாங்க. சும்மா எடுத்துட்டு போக மாட்டாங்க. கொடுத்துட்டு அந்த பால் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, இலவசமா கொடுப்பாங்க, அல்லது விலை குறைவா கொடுப்பாங்க, அல்லது இந்த மாடு கண்ணு போட்டுச்சுன்னா சீமம்பால்ங்கிறது கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி ஒரு உறவு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கழிவு நீர் வந்து வீணா போகுது, மாட்டுக்கு போகட்டும் அப்படின்னு அந்த காலத்துல கொடுத்துட்டு இருந்தாங்க. திருமந்திரத்திலுமே பசுவிற்கு ஒரு வாயுரை அப்படின்னு சொல்லியிருக்கு. நீ சாப்பிடும்போது ஒரு விலங்கு பக்கத்துல இருந்ததுன்னா பசுவோ ஆடோ மாடோ நாயோ எது இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் போடு, நீயே எல்லாத்தையும் திங்காத அப்படின்னு திருமூலர் சொல்றார். ஆனா அது நீயா போடுறது. இன்னொருத்தர் வந்து ஏங்க என் பசு வந்து பட்டினியோடு இருக்குங்க, அதுக்கு ஒரு வாய் போடுங்க, அல்லது நாய் சாப்பிட்டு 4 நாள் ஆச்சுங்க, அதுக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு யாரும் கேட்கறது இல்லை. அப்படி ஒரு கேட்கும் நிலை வந்தாலும் இந்த பக்கத்துல பாயாசம் போடுறதுன்னு கேட்பாங்க இல்லையா, இங்க வாங்க இவருக்கு கொஞ்சம் பாயாசம் போடுங்க அப்படின்னு கேட்டுட்டு அவருக்கு பாயாசம் போடுங்க, கொஞ்சம் நமக்கு ஊத்துங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்தி ஊத்துங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து மறைமுகமா பிச்சை கேட்கறது. அந்த மாதிரி தான் இங்க நீ பசுவுக்குன்னு போய் கேட்டாலும் இது வந்து மறைமுகமாக நீ பிச்சை கேட்பதுதான். ஈன்றாள் பசி காண்பானாயினும் செய்யற்க சான்றோர் பழித்த வினை அப்படின்னு ஐயன் சொல்லியிருக்காரு. அங்க அம்மாவே பசியோடு இருந்தாலும் சொல்லியிருக்காரு, இங்க ஆவே பசியோடு இருந்தாலும் சொல்லியிருக்காரு. அப்ப பசியோட அம்மா இருந்தாலும் சரி பசு இருந்தாலும் சரி, அதுக்காக போய் நீ பிச்சை கேட்காதே, அறத்துக்கு புறம்பான செயல்களை செய்யாதே.
நீ பிச்சை கேட்கறது ஒரு நீரா இருக்கலாம், கழிவு நீர் இருக்கலாம், தண்ணீரா இருக்கலாம். ஆனா அதை போய் பிச்சை கேட்காத. அப்படி ஒரு பசுவை நீ வளர்த்தனா அந்த பசுவுக்கு தேவையான நீருக்கும் சேர்த்து நீ உழைத்து சம்பாதி. போன குரல்ல சொன்ன மாதிரி தான், நீ உழைத்து நீ குடிக்கிற கஞ்சியில கால் வைத்து கஞ்சி அந்த பசுவுக்கு கொடு. நீ குடிக்கிற கஞ்சியில கால் வைத்து கஞ்சி நாய்க்கு கொடு, ஆடு கொடு, மாடு கொடு, கோழி கொடு, அதுல தீவனம் வாங்கி போடு. போய் பிச்சை கேட்காத. அதுக்காக வேணும்னாலும் போய் பிச்சை கேட்காத. ஏன்னா இந்த நாக்கு நிறைய வேலை செய்யுது, திட்டுது, கடும் கோபம் கொண்டு பேசுது, எச்ச துப்புது ரோட்ல எல்லாம். நம்ம ஊர்ல தான், சிங்கப்பூர்லாம் கிடையாது. துப்புனா அவ்வளவுதான். நம்ம ஊர்ல வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டே எச்ச துப்போம். அது குறிப்பா அந்த பல அடுக்கு மாடி கட்டடத்துல அந்த படிக்கட்டுல போறவங்க எல்லாம் பாவம் பாவம், போற பக்கமெல்லாம் ஒன்னா எச்ச துப்பி இருப்பானு, இல்லைன்னா செவுருல கிறுக்கி வச்சுட்டு போயிருப்பானு கண்டதையும் கெட்ட வார்த்தையா. அந்த மாதிரி இந்த வாய் பண்ணுது, நாக்கு பண்ணுது, கடும் சொற்கள் பேசுது. இது எல்லாத்த விட மோசமானது, இழிவானது எதுன்னா, தாயே எனக்கு பிச்சை போடு அப்படின்னு போய் இறந்தது நாக்கு கேக்குது இல்லையா, அது மிகவும் இழிவானது. நீ சொன்ன மத்தது எல்லாமே தப்பு தான், இன்னா சொல் பேசுறது, எச்ச துப்புறது எல்லாமே தப்பு தான். ஆனா அதை விட இழிவானது எது அப்படின்னா, போய் மற்றவர்களிடம் பிச்சை கேட்கறது. அது நீ வளர்க்கும் அல்லது வேறு யாராவது வளர்க்கும் ஒரு பசுவுக்காக போய் நீ பிச்சை கேட்டாலும் தப்பு தான். அது என்ன, தண்ணீரை போய் நீ பிச்சை கேட்டாலும் தப்பு தான் அப்படின்னு ஐயன் ரொம்ப அற்புதமான குரலை சொல்றாரு. ஆவிற்கு நீரென்று இறப்பினும் நாவிற்கு இறப்பின் இழி வந்தது இல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷ திராவிடம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.